இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புதுசா ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீபெய்டு ஆட்டோ. ரொம்ப கம்மியான ஒரு செலவுலயே மக்கள் வந்து பயணிக்கணும் அப்படின்னு இந்த நோக்கத்தோட இந்த ப்ரீபெய்டு ஆட்டோவை கொண்டு வந்திருக்காங்க. உடனே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கணும்னு உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு காவல் நிலையத்தையும் தாம்பரம் சரகத்துல இருந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறதால நீங்க எப்பயுமே வந்து பாதுகாப்பா உணரலாம். நிறைய பேர் கவர் பண்ணாத ஒரு முக்கியமான விஷயம் இது. நீங்க வந்து சென்னையில இருந்து மாநகர பேருந்து மூலியமா நீங்க வந்தீங்கன்னா அந்த மாநகர bus ஸ்டாண்ட்ல இருந்து இந்த வெளியூர் செல்லக்கூடிய bus ஸ்டாண்டுக்கு இலவசமா ஒரு பேருந்து சேவையை வந்து அரசு வழங்குறாங்க. இல்ல யாரையாவது வழி அனுப்ப வந்தீங்க அப்படின்னா நீங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கு பெரிய அளவுல சூப்பரான பூங்காவை அமைச்சிருக்காங்க. வயதான முதியவர்கள்லாம் வந்து படிக்கட்டு ஏற கஷ்டப்படுவாங்க. சில நேரங்கள்ல வந்து லிஃப்ட்ல வந்து கூட்டமா இருக்கும். அப்ப அவங்க ஈஸியா பயணிக்கின்றதுக்காக நகரும் படிக்கட்டுகளும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்து ஏறி அப்படியே போயிட்டே இருக்கலாம். இதை போல சார்ஜிங் பாயிண்ட் வந்து இந்த ஒரு இடத்துல கிடையாது, bus ஸ்டாப் ஃபுல்லாவே அங்கங்க அங்கங்க வச்சிருக்காங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமா தாய்மார்கள் பாலூட்டும் அறை அப்படின்னு ஒரு அறை இங்க அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்த விடவும் மிகவும் முக்கியமான ஒரு தேவை இருபத்தி நாலு மணி நேர அவசர சிகிச்சை மருத்துவமனை இருக்கு. உள்ள வந்து நீங்க ஏதாவது பால் சாப்பிடணும், இல்ல டீ காஃபி சாப்பிடணும், இல்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா அதுக்காகவே தனியா ஒரு ஆவின் பாலகம் திறந்திருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா வந்து உங்களுக்கு செல்போன் அக்சசரிஸ் கடை. அதை வந்து என்னன்னு போட்டிருக்காங்கன்னா கைபேசி உலகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்வீட் கடை, சுவையான இனிப்புகள் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்ததா குழந்தை ஆடைகள். இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா கடைகள் எல்லாம், இதெல்லாம் முன்பதிவு செய்யப்பட்ட ஏற்கனவே திட்டமிடப்பட்ட கடைகள். இது இல்லாம இதை போல முன்பதிவு செய்யப்படாத கடைகளே நிறைய இருக்கு. அது மொத்தமா வந்ததுன்னா இங்க ஏராளமான கடைகள் வந்துடும். உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த பேருந்து நிலையம் மாறிடும். குறிப்பா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதே டைம்ல திருநங்கைகளுக்கும் தனியா இவங்க வந்து டாய்லெட்ஸ் வச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் தயார் நிலையில ஆம்புலன்ஸ் ஒண்ணு இங்கேயே நிறுத்தியிருக்காங்க. சென்னை கிளாம்பாக்கத்துல பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்க புதிய bus முனையத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஏற்கனவே இதை பத்தி எல்லாரும் வீடியோ போட்டாங்க, நியூஸ்ல போட்டாங்க. புதுசா அப்படி என்னதான் சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இதுல புதுசா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்ல போறோம். ஏ டு Z என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு ஃபுல் ரிவ்யூ பண்ண போறோம். நீங்க வந்து இதை ஒரு தடவை பாத்தீங்கன்னா இந்த bus ஸ்டாண்டுக்கு நீங்க எப்போ வந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
முதல்ல இந்த bus டிப்போவை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். சுமார் எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவுல நானூறு கோடி ரூபாய் செலவுல இதை கட்டியிருக்காங்க. நானூறு அரசு பேருந்துகள், அது இல்லாம நூறு ஆம்னி பேருந்துகள்னு அட்டன் டைம்ல மொத்தம் ஐநூறு பேருந்துகளை இதுல நிறுத்த முடியும். இது இல்லாம ரெண்டாயிரம் டூ வீலர்கள், ஆயிரம் கார்கள்னு ஒரே நேரத்துல மூணாயிரம் வண்டிகளை நிறுத்த முடியும். இந்த bus டிப்போல இருக்க வெளியூர் பஸ்களை தவிர சென்னையில இருந்து மாநகர பேருந்துகள் வந்து போறதுக்கு ஒரு தனி பாதையும் இவங்க அமைச்சிருக்காங்க. இதுதான் இதோட இன்ட்ரோ. இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உள்ள போய் நான் சொல்றேன். உள்ள வந்தோம்னா இது போல அறிவிப்பு போர்டு வந்து எல்லா இடத்துலயுமே தெளிவா வச்சிருக்காங்க. இதுல விசேஷம் என்னன்னா இது எல்லாமே எல்இடி லைட் எஃபெக்ட் கொண்டது. அதனால நைட்லயோ இல்ல இருட்டுலயோ நீங்க பார்த்தாலும் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். இதுல வந்து என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னா பிரதான கட்டிடம், பயணச்சீட்டு அலுவலகம், நடைமேடைகள், வாகன நிறுத்தம், பொது கழிப்பிடம், பூங்கா, அதாவது இந்த சரௌண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு வச்சிருக்காங்க. இதே போல ஒவ்வொரு இடத்துலயும் இருக்க அறிவிப்பு பலகைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்றது தெளிவா வச்சிருக்காங்க. இது இல்லாம அங்கங்க வந்து போலீசாரும் மக்கள் உதவிக்காக நிறைய அலுவலக ஊழியர்களும் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க ஏதாவது டவுட் வரும்போது நீங்க கேட்டுக்கலாம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புதுசா ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரீபெய்டு ஆட்டோ. ரொம்ப கம்மியான ஒரு செலவுலயே மக்கள் வந்து பயணிக்கணும் அப்படின்னு இந்த நோக்கத்தோட இந்த ப்ரீபெய்டு ஆட்டோவை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபாய் தான் நீங்க இந்த ஆட்டோ வசதியில கொடுக்கணும். இந்த ஆட்டோ வசதி மூலமா அதிகமான செலவு பண்ணி நம்ம வந்து ஃபேமிலியோட லக்கேஜ் எடுத்துட்டு போறதுக்கு முடியாதவங்க இந்த ப்ரீபெய்டு ஆட்டோவை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்தா bus ஸ்டாப் ஃபுல்லாவே இதை போல சேர் தான் போட்டிருக்காங்க. வழக்கமா பாத்தீங்கன்னா bus ஸ்டாண்ட்ல ஒரு இரும்பு சேர் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா வந்து கல் வச்சு சிமெண்ட் போட்டு கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த சேர் பிளாஸ்டிக்ல இருக்கு. பிளாஸ்டிக்ல இருந்தாலும் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே டைம்ல சாயறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. எந்த வித திருட்டு அசம்பாவிதங்களோ வேற ஏதாவது யாராவது அத்துமீறலோ செஞ்சா அப்ப வந்து உடனே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கணும்னு உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு காவல் நிலையத்தையும் தாம்பரம் சரகத்துல இருந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறதால நீங்க எப்பயுமே வந்து பாதுகாப்பா உணரலாம். கழிப்பிடங்கள் எல்லாமே ரொம்ப தூய்மையா பராமரிச்சிருக்காங்க. அதை நம்ம உள்ள போய் காட்ட முடியாது, உங்களுக்கே தெரியும் கழிப்பிடங்களை உள்ள போய் காட்ட முடியாது. ஆனா உள்ள போய் நம்ம பார்த்துட்டு வந்தோம், உண்மையிலுமே ரொம்ப தூய்மையா இருக்கு. புதுசுல நல்லா இருக்கு, போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. இதே மாதிரி பராமரிச்சாங்கன்னா சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கவர் பண்ணாத ஒரு முக்கியமான விஷயம் இது. நீங்க வந்து சென்னையில இருந்து மாநகர பேருந்து மூலியமா நீங்க வந்தீங்கன்னா அந்த மாநகர bus ஸ்டாண்ட்ல இருந்து இந்த வெளியூர் செல்லக்கூடிய bus ஸ்டாண்டுக்கு இலவசமா ஒரு பேருந்து சேவையை வந்து அரசு வழங்குறாங்க. இதுதான் அந்த bus.
இது வந்து என்னன்னா மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து இந்த புதுசா கட்டின கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரைக்கும் இலவசமா மக்களை கொண்டு வந்து கொண்டு வந்து கூட்டி போய் விடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்குமே இதை போன்ற பேருந்துகள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. இப்ப இந்த பேருந்து நிக்குதுன்னா இதுக்கு பின்னாடி பாருங்க, அங்க ஒரு பேருந்து வந்து, இது உங்களுக்கு விஷுவல்ல தெரியுமான்னு தெரியல, அங்க ஒரு பேருந்து வந்து மக்களை எல்லாத்தையுமே ஏற்றிட்டு வந்து விட்டுட்டு போறாங்க. இதை வந்து அரசு ஒரு இலவச சேவையாவே வந்து வழங்குறாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே வந்து அரசு மினி பஸ் வந்து இலவசமா கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். அதே போல எண்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பஸ் ஸ்டாப்குள்ள நீங்க வந்து சுத்தி பார்க்கணும், இல்ல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா தனியா எலக்ட்ரிக் வாகனங்களையும் இயக்குறாங்க. இதுவுமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. கோயம்பேடு பேருந்து நிலையம் மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் நெருக்கடி வரக்கூடாதுன்னு இதை பக்காவா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஏற்கனவே ப்ரீபெய்டு ஆட்டோ பார்த்திருந்தோம். இது இல்லாம ஊபர், ஓலா, டாக்ஸி இந்த மாதிரி வெளி வாகனங்களுக்கு தனியா ஒரு பார்க்கிங்கையும் இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பார்க்கிங் இந்த சைட்ல தான் இருக்கு. உள்ள வந்து நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் தாமதமா போகணும், இல்ல யாரையாவது வழி அனுப்ப வந்தீங்க அப்படின்னா நீங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கு பெரிய அளவுல சூப்பரான பூங்காவை அமைச்சிருக்காங்க. இந்த பூங்காவுமே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. நம்ம பேஸ்மெண்ட்ல போய் பைக்கையோ காரையோ பார்க் பண்ணிட்டு மேல கிரவுண்ட் ஃப்ளோர் வரணும்னா அதுக்காகவே லிஃப்ட் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லாம மொத்தம் ஆறு இடத்துல லிஃப்ட் கொடுத்திருக்காங்க. பேசும்போது ஏதோ ஒரு வாய்ஸ் டிஸ்டர்ப் ஆகலாம். அது என்னன்னா ஏர்போர்ட் போல இங்கேயும் அறிவிப்பு இருக்கு. அது என்னமோ நம்மளுக்கு ஏர்போர்ட் குள்ள வந்து ஒரு ஃபீலை கொடுக்குது. வயதான முதியவர்கள்லாம் வந்து படிக்கட்டு ஏற கஷ்டப்படுவாங்க. சில நேரங்கள்ல வந்து லிஃப்ட்ல வந்து கூட்டமா இருக்கும். அப்ப அவங்க ஈஸியா பயணிக்கின்றதுக்காக நகரும் படிக்கட்டுகளும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்து ஏறி அப்படியே போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி நகரும் படிக்கட்டுகள் ஏறுவதற்கு மட்டும் இல்ல, இறங்குவதற்கும் இருக்கு. அதையும் நீங்க வேணும்னா பயன்படுத்திக்கலாம். வழக்கமா வந்து சினிமால இந்த மாதிரி எஸ்கலேட்டர்ஸ்ல வந்து காட்டுவாங்க. ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வரவங்க தான் பேக் எல்லாம் வச்சுட்டு வருவாங்க. இப்ப நம்ம ஊர்ல வந்து பஸ் ஸ்டாப்லயே இந்த மாதிரி ஏர்போர்ட் போல ஒரு லுக் இருக்கு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். மெயின் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓவியம் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே சென்னையின் அடையாளங்கள். ரிப்பன் பில்டிங், தலைமைச் செயலகம், ஹைகோர்ட்டு, வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு சென்னையோட அடையாளங்கள் இருக்கு. இதே போல உள்ள இருக்க எல்லா செவர்கள்லயும் தமிழரின் பாரம்பரியங்கள் எல்லாமே ஓவியங்களா இருக்கு. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. செல்போனுக்கு சார்ஜ் போடுறதுக்காகவே தனியா ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. இதுல நீங்க சார்ஜரை இதுல அடாப்ட் பண்ணி நீங்க சார்ஜ் போட்டுக்கலாம். இல்ல டேட்டா கேபிள் மட்டும் இருக்குன்னா டேட்டா கேபிள் மட்டும் இதுல பிளக்இன் பண்ணி நீங்க போட்டுக்கலாம். டேட்டா கேபிள் கூட இல்லைனாலும் டைரக்டா நீங்க இதுல வந்து இந்த பாருங்க, சி டைப்பு, அந்த மத்த சாம்சங் டைப்பு, எல்லா டைப்போட சார்ஜர் பின்னும் அவங்களே கனெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஜஸ்ட் நீங்க போனை பிளக்இன் பண்ணீங்கன்னா போதும். பிளக்இன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சார்ஜ் ஏறுது.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சி டைப்பு, அதுக்கப்புறம் அந்த சாம்சங் டைப் மட்டும் இல்லாம ஐபோனுக்கு கூட சார்ஜ் போடுறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சிருக்காங்க. அனைவருக்குமானது இந்த சார்ஜிங் பாயிண்ட். இதை போல சார்ஜிங் பாயிண்ட் வந்து இந்த ஒரு இடத்துல கிடையாது, பஸ் ஸ்டாப் ஃபுல்லாவே அங்கங்க அங்கங்க வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஏராளமான மக்கள் வருவாங்கன்றதால நிறைய பேர் சார்ஜ் போடுவாங்கன்னு அங்கங்க நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. பஸ் ஸ்டாப்னாலே அங்க வந்து குப்பை தொட்டிலாம் இருக்கிறது கேஷுவல் தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அஞ்சு அடிக்கும் ஃபுல்லா வரிசையா குப்பை தொட்டிகள் வச்சிருக்காங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு எங்க பசியாத்துறது அப்படின்னு தெரியாம மறைவான இடம் தேடி அலைவாங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமா தாய்மார்கள் பாலூட்டும் அறை அப்படின்னு ஒரு அறை இங்க அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்த விடவும் மிகவும் முக்கியமான ஒரு தேவை, இருபத்தி நாலு மணி நேர அவசர சிகிச்சை மருத்துவமனை இருக்கு. அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து கீழேயே ஒரு மருந்தகம் பார்மசியும் வச்சிருக்காங்க. நீங்க இங்க வந்த இடத்துல ஒரு தலைவலி, வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி எதுனாலும் மெடிக்கலுக்காக மெயின் ரோடு போக வேணாம். உள்ளேயே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் மெடிக்கல் இருக்கு. உள்ள வந்து நீங்க ஏதாவது பால் சாப்பிடணும், இல்ல டீ காஃபி சாப்பிடணும், இல்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா அதுக்காகவே தனியா ஒரு ஆவின் பாலகம் திறந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சாப்பாடு டிஃபன்லாம் சாப்பிடக்கூடிய வகையில உணவகமும் திறந்திருக்காங்க. வெயில் காலத்துல மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். அந்த நேரம் பாத்தீங்கன்னா ஹீட் அதிகமா இருக்கும். அதை குறைக்கும் வகையில ரொம்ப காற்றோட்டம் கொண்ட ஒரு பேருந்து நிலையமா இதை கட்டியிருக்காங்க. வழக்கமா பேருந்து நிலையங்கள்ல பயணிகள் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த வராண்டாக்கள்ல படுத்துதான் தூங்குவாங்க. இதுதான் ரயில் நிலையத்திலயும் இருக்கும். ஆனா இந்த பேருந்து நிலையத்துல பயணிகள் தங்கறதுக்காகவே, அதுவும் ஆண் பயணிகள் பெண் பயணிகள் அப்படின்னு தனித்தனியா தங்கும் வகையில தங்கும் இடங்களும் அமைச்சிருக்காங்க. இது இல்லாம ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் தங்குறதுக்குமே தனி தங்கும் இடம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கீழே ஆவின் பாலகம் நம்ம பார்த்தோம். இதே போல இன்னும் ஏகப்பட்ட கடைகள் இங்க வரப்போகுது. அதெல்லாம் வந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு மாலாவே இந்த பேருந்து நிலையம் மாறிடும். இப்போதைக்கு என்னென்ன கடைகள்லாம் புக் ஆயிருக்கு, அதெல்லாம் விரைவிலேயே திறக்க போறாங்க. அது என்னென்ன கடைகள்னு இப்ப நான் காட்டுறேன். இது பாருங்க, ஃபுல்லா வந்து உங்களுக்கு செல்போன் அக்சசரிஸ் கடை. அதை வந்து என்னன்னு போட்டிருக்காங்கன்னா கைபேசி உலகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்வீட் கடை, சுவையான இனிப்புகள் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்ததா குழந்தை ஆடைகள், குழந்தை ஆடைகள் ஏற்கனவே பார்த்தோம். அதே போல இங்க ஆண்களுக்கான ஆடைகள், அது இல்லாம இங்க வாசனை திரவியங்கள், சென்ட் எல்லாமே இங்க விற்க போறாங்க.
இங்க பாருங்க, கை பைகள், அதாவது ஹேண்ட் பேகு, இது இல்லாம நீங்க வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ற டபுள் சைடு பேகு, அந்த மாதிரி பேகுக்காகவே தனியா ஒரு கடை வரப்போகுது. அடுத்ததா இந்த இடம் பாத்தீங்கன்னா புத்தகங்களுக்காக ஒரு கடை திறக்க போறாங்க. புத்தக வாசிப்பாளர்கள் எல்லாருக்குமே இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே அரசு நிர்ணயிக்கும் கடைகள்ன்றதால விலை வந்து கட்டுக்குள்ளதான் வைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதே மாதிரி தரத்தையும் அவங்க செக் பண்ணிட்டு தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. பரிசு பொருட்கள் கடை. இந்த இடம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ். நீங்க ஊருக்கு போற அவசரத்துல யாருக்காவது கிஃப்ட் வாங்க மறந்துட்டீங்கன்னா இங்க வாங்கிக்கலாம். ஊருக்கு போகும்போது குழந்தைகளுக்கு பொம்மை ஏதாவது வாங்கணும்னா இங்க பொம்மை கடை இருக்கு, அதுல நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே கம்மியான ரேட்ல கொடுக்க போறாங்கன்றது இன்னொரு முக்கியமான விஷயம். இப்ப ஏற்கனவே செல்போன் ஆக்சசரிஸ் கடை ஒண்ணு பார்த்திருந்தோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா செல்போன் ஆக்சசரிஸோட கூடிய செல்போன்ஸும் விற்கிற கடை. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஹேண்ட் பேக், அங்க ஒரு ஹேண்ட் பேக் கடை இருந்தது, இங்க ஒண்ணு இருக்கு. அது இல்லாம பக்கத்துல பாத்தீங்கன்னா நீங்க செப்பல், ஷூ அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்னா அதுக்குன்னே தனியா ஒரு கடை வருது. குழந்தைகள் ஆண்கள் துணிகள் விற்கிற கடையை பார்த்தோம். இது வந்து ஆடைகளின் சங்கமம், பெண்கள் உட்பட எல்லாருக்குமான ஆடைகளை இங்க நீங்க வாங்கலாம். பக்கத்திலேயே அங்க ஒரு கிஃப்ட் கார்டை பார்த்தோம், இங்க ஒரு பரிசுகள் கடை இருக்கு. அதுக்கு பக்கத்துல பேகு, அதாவது லக்கேஜ் பேக்குன்னு தனியா ஒரு கடை வரப்போகுது. இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா கடைகள் எல்லாம், இதெல்லாம் முன்பதிவு செய்யப்பட்ட ஏற்கனவே திட்டமிடப்பட்ட கடைகள். இது இல்லாம இதை போல முன்பதிவு செய்யப்படாத கடைகளே நிறைய இருக்கு. அது மொத்தமா வந்ததுன்னா இங்க ஏராளமான கடைகள் வந்துரும். உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த பேருந்து நிலையம் மாறிடும். கீழே வந்து ஆவின் பாலகம் பார்த்தோம், அது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தது. அது இல்லாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய காஃபி ஷாப் வரப்போகுது. இது ஏதோ சின்ன கடை மாதிரி கிடையாது, நீங்க உள்ளேயே கேண்டீன் மாதிரி உட்காந்து காஃபி, அது இல்லாம போண்டா, பஜ்ஜி, இன்னும் ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிடக்கூடிய வகையில பெரிய காஃபி ஷாப் ஒன்றும் இங்க வரப்போகுது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. மேல இப்ப நீங்க ஒரு சிசிடிவி கேமரா பார்த்திருப்பீங்க. இதே போல நூத்தி ஐம்பது இடங்கள்ல சிசிடிவி கேமராக்கள் வச்சிருக்காங்க. ஏற்கனவே வெளியில வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனே இருந்தது பாதுகாப்புக்காக. உள்ள வந்து நீங்க பொருட்கள் ஏதாவது தொலைச்சிட்டீங்களாலோ இல்ல யாராவது திருடிட்டாங்களோ அதை மீட்டு கொடுக்கும் வகையில நூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் வச்சிருக்காங்க. இந்த bus டிப்போ முழுக்க பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து எல்லா இடத்துலயுமே டாய்லெட்ஸ் வச்சிருக்காங்க. இதை குறிப்பா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதே டைம்ல திருநங்கைகளுக்கும் தனியா இவங்க வந்து டாய்லெட்ஸ் வச்சிருக்காங்க.
பேருந்து நிலையம் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கலைஞரோட நூற்றாண்டு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே மக்கள் உதவி மையம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆள் இருப்பாங்க. ஷிஃப்ட் வைஸாக இவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இவங்ககிட்ட எந்த உதவி வேணாலும் கேட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கங்களையும் நீங்கள் பெறலாம். இலவச மருத்துவமனை மற்றும் மருந்தகம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதோடு சேர்த்து இருபத்தி நாலு மணி நேரமும் தயார் நிலையில ஆம்புலன்ஸ் ஒன்று இங்கேயே நிறுத்தியிருக்காங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா இந்த ஆம்புலன்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கேயே தான் இருக்கும்.